ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முதல் மாதம் ஜனவரி மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. இந்த மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த ரெண்டாவது மாதம் ரொம்பவே முக்கியமான ஒரு மாதம் என்று சொல்லலாம். அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ரெண்டாவது பிப்ரவரி மாதம் எந்த மாதிரியான மாதமாக இருக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய தனுசு ராசிக்கார நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப பிப்ரவரி மாதம் நடந்துக்குங்க. வாங்க, உங்களுக்கான பிப்ரவரி மாத பலன்கள் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதாவது தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேருக்கும் பிப்ரவரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நல்ல நேரமாக அமைந்திருக்கு என்று தான் கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. உங்களுடைய விருப்பங்களும் உங்களுடைய எல்லா நம்பிக்கைகளும் உங்களுக்கு கைகூடும். அதே சமயம் தனுசு ராசியில் பிறந்த உங்கள் அன்பர்கள் அத்தனை பேருக்கும் அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முழுமையாக பிப்ரவரி மாதம் கிடைக்க போகுது. அந்த காரணத்தினால உங்களுக்கு சாதகமாக எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். மேலும் உங்களுடைய பெரும்பாலான முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அது எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றியாகும். நீங்கள் என்ன முயற்சிகள் செய்தாலும் அது பெரும்பாலானது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தோல்வி அடையாமல் எல்லாமே உங்களுக்கு வெற்றி பெற முடியும். இல்லற வாழ்வுலையும் அமைதியோடு மகிழ்ச்சியோடு செழுமை கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். இல்லற வாழ்க்கையில் இதுவரைக்கும் பட்ட துன்பங்கள் இனி நீங்கள் படமாட்டீங்க. அந்த மாதிரி செழுமை உங்களுக்கு இருக்குது. உங்களில் சிலருக்கு பிப்ரவரி மாதம் வெளிநாடு செல்லறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுன்னா அந்த வாய்ப்பை பயன்படுத்தி சென்று பாருங்க. அது உங்களுக்கு பயங்கரமான வளர்ச்சியாக இருக்கும். இது தவிர வேலை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய உங்கள் ராசினருக்கு புதிய பொருத்தமான வேலை வாய்ப்புகள் பெறுவதற்கும் புதிய இந்த மாத வாய்ப்பு கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி வேலையில கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சேர்ந்துருங்க. நீங்கள் புதிதாக தொழில் தொடங்க நினைப்பவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது. அதனால பிப்ரவரி மாதம் புதிய தொழில் தொடங்குறதா இருந்தாலும் தொடங்கலாம். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் ராசிக்கு தொழிலில் கூட வெற்றியானது கிடைக்கும். மொத்தத்தில் நீங்கள் நிறைய மாற்றங்கள் வந்து இந்த பிப்ரவரி மாதம் பார்க்க போகிறீங்க. இதில் உங்கள் காதல் குடும்ப உறவு பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்குங்க.
தனித்திருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாதம் சரியான பொருத்தமான துணையை கண்டறிவதற்கு நிறைய சான்ஸ் இருக்கு. அதே போல் திருமண ஆனவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் துணையோடு மகிழ்ச்சியான மற்றும் நெருக்கமான நேரத்தை அனுபவிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருமணமான தம்பதியர்கள் தனுசு ராசிக்காரங்கள் வெளியிடங்களுக்கெல்லாம் சென்று வாருங்க. சிலர் உங்கள் கணவன் அல்லது மனைவியோடு ஒரு கவர்ச்சியான பயணத்திற்கு கூட செல்ல வாய்ப்பு கிடைக்கும். அந்த மாதிரியான சில அதிர்ஷ்டமும் உங்கள சில பேருக்கு உண்டு. அதே போல் உடன் பிறந்தவர்கள், உறவினர்கள் மற்றும் நண்பர்களோடு கூட உறவுகள் வந்து உங்களுக்கு இணக்கமாக இருக்கும். அதே வேளையில் உங்கள் இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அது மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்க போகுது. மேலும் பணியிடத்துலையும் ஒரு வசதியான சூழல் இருக்கும். ஸோ திருமண வாழ்வில் நல்லிணக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய உங்களுக்கு உண்டாகும். காதல் குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசினருக்கு இந்த பிப்ரவரி மாதம் அதிர்ஷ்டகரமான மாதம் என்பது தெரிய வருது. இதனை தொடர்ந்து நிதிநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். நிதிநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கொள்ளுங்க. தனுசு ராசியில் பிறந்த உங்கள் அன்பர்கள் அத்தனை பேருக்கும் வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதம் உங்கள் வருமானம் மற்றும் ஒட்டுமொத்த சேமிப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ இருக்கிறத விட எக்ஸ்ட்ரா தான் வந்து கூடும். பல ஆதாரங்களில் இருந்து நீங்கள் பணம் பெறுவதற்கான வாய்ப்பு புதிய மாதம் அதிகமாக கிடைக்கும். உங்கள் வருமானத்தில் நல்ல வளர்ச்சி வந்து இருக்கும். இது உங்கள் ஏற்றத்திற்கு மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உதவும். அதே சமயம் செலவுகளும் கட்டுப்பாட்டில் இருக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் வந்து முயற்சி பண்ணிக்கணும். ஒரு பக்கம் பணம் வருது அப்படிங்கிறதுக்காக செலவுகள் வந்து இஷ்டத்துக்கு பண்ணக்கூடாது. கட்டுப்பாடு ரொம்ப செலவு விஷயத்தில் இருக்கணும். நிதி ரீதியாக வரக்கூடிய இந்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் செழிப்போடு திறமையோடு உணர்ற மாதிரி இருக்கும். பணத்தட்டுப்பாடு ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் இருக்கணும். முக்கியமாக பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. வழக்கு அல்லது பரம்பரை மூலம் சொத்துக்கள் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் நிதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தாராளமான நிதி இருக்குது. அதே சமயம் செலவுகளும் வந்து கட்டுக்குள்ளே இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நிதியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் செயல்படணுங்க. அதுக்கப்புறமா வேலையில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். தனுசு ராசிக்காரங்க நீங்கள் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டிங் மற்றும் விளம்பரத்துறையில் பணிபுரிபவர்களாக இருந்தீங்கன்னா வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதம் வெற்றிகரமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. எதிர்பார்க்கப்படுவதற்கேற்ப வெற்றிகரமாக உங்களுக்கு அமையும். இருப்பினும் கலை மற்றும் ஆக்கப்பூர்வமான வேலை உங்கள் பொறுமையை சோதிக்கலாம். ஆனால் இறுதியில் உங்களுக்கு வெற்றி, செல்வம் மற்றும் பிரபலத்தை கொடுக்கும். அதனால் பொறுமையை மட்டும் இழந்துடாதீங்க. உங்களில் சிலருக்கு வங்கி அல்லது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிர்வாகத்துறைகளில் சிறந்த வேலைகள் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் வந்து பயன்படுத்திக்கோங்க. அதே சமயம் தனுசு ராசிக்காரங்க நீங்கள் பொறியியல் மற்றும் தாள்கள் தொழில்நுட்ப துறைகளில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாட்டில் செல்வதற்கு கூட வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டுகளில் அற்புதங்களை செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும் போதே அற்புதம் செய்து வெற்றியை பெற்றுக்குங்க. கூடுதலாக பிளக்ஸு எழுதுதல், ஆங்கரிங் பண்ணுறது, விளையாட்டு இதழில் இருக்கிறது, பொழுதுபோக்கு மூலம் இது பண்ணுறது, இந்த மாதிரியான உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புகழ் சாத்தியமாக இருக்குது. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க இந்த வாய்ப்பை. அதே போல் தனுசு ராசிக்காரங்க தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா சொத்து மற்றும் விவசாய தொடர்பான வணிகர்கள் அத்தனை பேருமே பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தர மாதிரி தொழில் ரீதியாக அமைஞ்சிருக்கு. மெயினாக கொடுக்கல் மற்றும் விட்டல் சம்மந்தப்பட்ட எல்லா முயற்சிகளும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு லாபமானது ஈட்ட முடியும். உங்களில் சில தனுசு ராசிக்காரங்களுக்கு வர்த்தக நடவடிக்கைகளும் நன்றாக இயங்கக்கூடும். அதே சமயம் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி மூலம் ஆதாயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் இப்பொழுது சாத்தியமாகிற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. புதிய தொழில் நீங்கள் தொடங்குனீங்கன்னா அந்த தொழில் நன்றாக இயங்கும் மற்றும் செழித்து வளரவும் வந்து செய்யும். அதனால் விட்டுறாதீங்க. அதே சமயம் உணவு மற்றும் பயணம் மற்றும் ஹோட்டல் வணிகங்கள் இந்த மாதிரியான தொழில் செய்வங்களுக்கு மிதமான லாபமானது இந்த பிப்ரவரி மாதம் கிடைக்க செய்யும். கூடுதலாக போக்குவரத்து மற்றும் பொருட்கள் தொடர்பான முயற்சிகள் மூலம் நீங்கள் கணிசமான லாபத்தை ஈட்டலாம். அதனால் தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரியான தொழிலில் ஈடுபட பாருங்க. ஸோ தொழில் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. தொழிலுக்கு அப்புறமா மாணவர்களாக இருக்கிறவங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. மாணவர்களாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க ஆராய்ச்சி துறை மற்றும் உயர்கல்வி தொடர்பாக குறிப்பிடத்தக்க சாதனைகள், வெகுமதிகள், புதிய வேலை வாய்ப்புகள் மற்றும் உதவி தொகைகள் இது எல்லாமே எதிர்பார்க்கலாம். இதை எதிர்பார்க்குற அளவுக்கு உங்கள் எதிர்பார்ப்பு அத்தனையுமே வந்து பூர்த்தியாகும். உங்களில் சிலருக்கு வெளிநாட்டிலையும் வெற்றி மற்றும் வேலை வாய்ப்பு கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. இருப்பினும் சில பள்ளி அல்லது கல்லூரி மாணவர்கள் தேர்வில் உங்கள் செயல்திறனை பற்றி மகிழ்ச்சி அடைவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களில் ஒரு சில தனுசு ராசிக்காரங்க நிர்வாக அதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வங்கி அல்லது நிர்வாக சேவை தொடர்பான குறிப்பிடத்தக்க போட்டித் தேர்வுகள் எழுதுனீங்கன்னா அதில் இன்னும் நேர்காணல்களில் தேர்ச்சி பெறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் மாணவர்கள் அந்த மாதிரியான வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறமா ஆரோக்கியங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மாத தொடக்கத்தில் உங்கள் உடல்நிலையில் சளி, இருமல், காய்ச்சலால் பாதிக்கப்படலாம். இருப்பினும் நீங்கள் அதிலிருந்து மிக விரைவாக குணமடைவதற்கு முயற்சி பண்ணும். கூடுதலாக உங்கள் சகிப்புத்தன்மை, ஆற்றல் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி அளவுகள் இந்த மாதம் நன்றாக இருக்கும். இருந்தாலும் நாள்பட பிரச்சனைகளால் அவதிப்படுவதற்கு நிவாரணம் பெறுவதற்கும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஒட்டுமொத்தமாக உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்தினருக்கோ குறிப்பிடத்தக்க உடல்நல கவலைகள் எதுவும் இருப்பது எதுவும் பெருசாக இருக்காது. எனவே மருத்துவ செலவுகள் இந்த மாத கட்டுக்குள் இருக்கும். இருந்தாலும் உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் இப்படிப்பட்ட பலன்கள் தான் கிடைக்க போகுது. ஸோ என்ன பலன் கிடைக்கும், எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும், அதுக்கு எப்படி நாம் நடந்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்த்துட்டோம்.
ஸோ பார்த்தது தனுசு ராசிக்காரங்க கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் சொன்ன தகவல்களை அத்தனையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஃபாலோ பண்ணுங்கள். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் ஃபாலோ பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை வந்து பார்க்கட்டும், அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டும். உங்களை போல் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும், தெரிஞ்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.